Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva Textile தாங்க வந்திருக்கோம். ஸோ Shiva Textile open பண்ணி நியர்லி பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாசமே ஆக போகுதுங்க. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே தாங்க இருக்கு. நான் அப்பப்போ உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயும் போட்டு காட்டுவேன், கூட்டத்தை க்ரௌட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி காட்டுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட்டம் இன்னும் இருக்குங்க. அதுக்கு மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்கள்கிட்ட ஆஃபர் இருக்கிறதாங்க மெயின் ரீசன். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 365 டேஸும் ஆஃபர் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே சூப்பராக இருக்கிறதுனால மட்டும்தாங்க இன்னமும் இந்த கூட்டம் அப்படியே சஸ்டெயின் ஆகிட்டே இருக்கு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் சீசன் அல்ல முகூர்த்தம் அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தாங்க கூட்டம் அலமோதும்னு சொல்லலாம். பட் நம்ம சிவா டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னைக்கு வந்தாலும் சரிங்க, இந்த கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது வரைக்கும் நான் பார்த்த உண்மையே அதுதாங்க. அதுதான் நான் உங்களுக்கு அடிக்கடி ஷார்ட்ஸாக போட்டு காமிச்சிட்டே இருக்கேன். கூட்டம் வந்துட்டே தாங்க இருக்காங்க. இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா டேஸுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வந்தாலும் உங்கள் சூப்பரான சாரீஸ் எல்லாமே ஆஃபரில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாதிங் மட்டும் இல்லைங்க, அதை தவிர இன்னும் நிறைய household items, footwears, fancy items, அப்புறம் பெட்டிங்ஸு, அந்த மாதிரி, அப்புறம் ஃபுட் மேட், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ஃப்ளோரும் போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒன்ஸ் ஃபார் ஆல் நீங்கள் வந்து எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். நியூ ஷாப் அப்படிங்கிறதுனால நிறைய ட்ரெண்டியான கலெக்ஷனும் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதுக்கு நானே கேரண்டி கொடுப்பேன் உங்களுக்கு. ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அக்மார் பட்டு சாரி அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஜஸ்ட் அப்படியே பட்டு சாரி மாதிரி ஜெராக்ஸ்ல இருக்கிற ஒரு சாரி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவ் வேற, ஒரு ஃபங்க்ஷனல் வேற அப்படின்னு சொல்லலாம். தாராளமாக நீங்கள் வெட்டிங்க்கெலாம் கூட வேர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப லோ பட்ஜெட்லேயே இருக்குங்க. ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அழகான கலர் காம்போல நிறைய சாரீஸ் நான் இன்னைக்கு காட்ட போகிறேன். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய காப்பர் ஜரியில தான் காமிச்சிருக்கேன். ஏன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிறது காப்பர் ஜரி தாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டே உங்களுக்கு நான் காட்ட போகிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளாக் வித் ஃபேண்டா கலருங்க. செம்மையான வைப்ரண்டான காம்பினேஷன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 599 மட்டும்தாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே அச்சசல் உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கு பாருங்க. அழகா காப்பர்ல உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பிளவுஸ் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டா இருந்தது. இதுதான் உங்களுக்கு பல்லு பார்ட்டா வரும். பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஜரி ஒர்க்கு. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருந்துச்சு. நம்ம ஃபுல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இது எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட் சாரியா இருக்கும். ஏன்னா பிளாக் அப்படிங்கும் போது நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால ஸோ பாருங்க எவ்வளோ வைப்ரண்டா இருக்குன்னு, செம்ம அழகா இருக்கு. நிறைய பேர் இந்த சாரியை வந்து எடுக்கிறதுக்கு பார்த்துட்டே இருந்தாங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டா வரும். பல்லு நல்லா கிராண்டா நிறைய சரி ஒர்க் பண்ண மாதிரி, பாடியிலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய ஒர்க் ஜரி ஒர்க் இருக்குங்க. செம்ம அழகான ரிச்சான ஒரு சாரி. ஸோ வெறும் 599க்கே பாத்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி நம்ம கட்டிட்டு போகலாம். இனிமே நம்ம பட்டு சாரி நிறைய பைசா கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற நெசசிட்டியே இல்லைங்க. ஏன்னா பட்டு சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் நம்ம வேர் பண்றோம்.
ஸோ நீங்கள் வந்து நிறைய டிசைன் டிசைனாக வேணும்னா இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் நிறைய சாரீஸ் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த சாரீ பார்க்கலாம். இது ஒரு வைப்ரண்டான combination, ink blue with dark pink. இதோட ப்ரைஸ் பார்த்தா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. வெறும் 420ங்க. வெறும் 420 ரூபாய்க்கு ஒரு பட்டு சாரீ அப்படின்னா நம்புவீங்களா? செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க, சான்ஸே இல்லை. கலருமே பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக வைப்ரண்ட்டான கலர். இன்னைக்கு காட்ட போகிற எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல் கலர்ஸுங்க. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக இருந்தது, எல்லா கலர்ஸுமே அழகாக இருந்தது. பட் இருந்தாலும் பர்டிகுலராக நம்மளுக்குன்னு சில கலர்ஸ்லாம் பிடிக்கும்ல, அது மாதிரி நான் வந்து உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். அது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் காட்டுறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ப்ளூ பிங்க் வந்து யூஸ்வலான கலர் தான், பட் ரொம்ப அழகாக வைப்ரண்ட்டாக இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுமே, தான் உங்களுக்கு நல்ல பல்லு தான் இது. இப்போ காட்டுறது ப்ளவுஸு. இது ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா அழகாக புட்டாஸ் வச்ச மாதிரி, பிளெயினில் புட்டாஸ் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸுங்க. ஸோ சாரீ ப்ளவுஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான காம்பினேஷனில் செம்ம சூப்பராக இருந்தது. இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு காட்ட போகிற எல்லாமே அழகழகான கலர்ஸ். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஆன்லைன் இல்லையா, கேஷ் ஆன் டெலிவரி இல்லையா, அதெல்லாம் கேட்குறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் ஆரம்பித்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 months something ஆகுது. ஸோ இன்னும் அவங்க இதெல்லாம் கரெக்டாக எதுவும் அரேஞ்ச் பண்ணலை. எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்பர் தரேன்னு சொல்லியிருக்காங்க. தந்தோடனே கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் பண்ணி விடுவேன். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது இந்த சாரீ தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. ஸோ அழகாக உங்களுக்கு parrot green with dark green காம்போல செம சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்ச லாவெண்டர் வித் உங்களுக்கு நல்லா டார்க் ப்ரௌன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து அவங்க ஓப்பன் பண்ணால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் அவங்ககிட்ட எல்லாமே கொடுத்துட்டேன். நம்ம ஓப்பன் பண்ணால் பாதி தான் ஓப்பன் பண்ண முடியும், அதனால அவங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுவாங்கல்ல. அதனால பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக இருக்குது, சான்ஸே இல்லைங்க. அழகாக உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் மரூன் கலர் மாதிரி பல்லு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு, கேப்பே இல்லாமல் செம்ம கிராண்ட். அடுத்து டார்க் மரூனில் அழகாக புட்டாஸ் போட்ட மாதிரி ப்ளவுஸு, அதில் பார்டரும் கொடுத்துருக்காங்க. நல்லா ரிச்சாக இருக்குது. பாடி ஃபுல்லாக ஸ்கொயர் பேட்டர்னில் உங்களுக்கு அழகாக காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்னில் அழகான ஜரி, செம்ம சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. லாவெண்டர் கலருங்கிறது இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிற ஒரு கலர். அதனால தான் பர்டிகுலராக இந்த சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணவும் சொன்னேன், இந்த சாரியை நான் சூஸ் பண்ணவும் செஞ்சேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக பர்சனலாக இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அப்படியே பார்க்கறதுக்கு பட்டு சாரி மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது டார்க் மரூன் வித் க்ரீனில் ஒரு சாரீ சூப்பராக இருந்தது. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக ஒரு ப்ரௌன் கூட இல்லைங்க, ஒரு மாதிரி பர்பிள்னு சொல்லலாம். பர்பிள் கலர் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக க்ரீனில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பல்லு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டு கலர், கலரே தெரியாத அளவுக்கு கோல்டு கலர், டார்க் க்ரீனில் ப்ளவுஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. புட்டா ஒர்க்ஸ் இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு பார்டரும் இருக்குது. நல்ல ரிச்சான சாரீங்க. இந்த சாரி எல்லாம் வெறும் உங்களுக்கு ஜஸ்ட் 470, 420 இந்த ரேஞ்சில் வருது. 420 தாங்க கரெக்டாக சொல்ல போனால். 420க்கு இந்த சாரீ யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு வேற எங்கேயாவது நீங்கள் வாங்க முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க, சான்ஸே இல்லைங்க. செம்ம கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறாங்க.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சிவா டெக்ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கே இருக்குது. ஸோ கண்டிப்பாக செக் அவுட் பண்ணுங்க. பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீ, சான்ஸ் இல்லை, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு க்ரீன் கலர் சாரீங்க. ஒரு மூங்கால் க்ரீன் அப்படின்னு சொல்லலாம். க்ரீன் வித் உங்களுக்கு ப்ளூ, நல்ல ஒரு பீகாக் ப்ளூவில் உங்களுக்கு பல்லு அண்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அதே கலரில் வரும். ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லு. பல்லுவும் பாருங்கள், செம்ம கிராண்டான ஒர்க். அது அந்த ஒர்க்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ பல்லு கிராண்டான பல்லு. அதே மாதிரி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி டிஷ்யூ ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஆக்சுவலாக முன்னாடி இதுலலாம் பார்த்தோம்னா புட்டாஸ் மட்டும் கொடுத்தா இதில் டிஷ்யூ ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி பார்த்தீங்கன்னா பிளெயின் சாரி. இதில் உங்களுக்கு பார்டர் வராதுங்க. மற்ற சாரீஸ்லாம் நம்ம பார்த்ததுல பார்டர் வந்துச்சு இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வராது. பட் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு மாதிரி அந்த ஜரி ஒர்க் மட்டும் ஃபாலோ ஆகுது. செம்மையாக இருக்குது சாரி. அதே மாதிரி இன்னொரு சாரி பாருங்க. இது வந்து நல்லா அழகாக சாண்டில் வித் டார்க் பர்பிள்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இந்த கலர் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஃபேவரட்டாக இருக்கும். ரொம்ப டீசெண்டான எலிகண்டான கலருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஜரி ஒர்க் இருக்கு. பல்லு பார்ட் ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா ஒர்க்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி இல்லைங்க, இது பிளவுஸுங்க. ஆக்சுவலாக புட்டா போட்டு பார்டர் போட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளவுஸாக வரும். பல்லு நல்லா ரிச்சாக ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்டர்லேயும் உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் ஜரி ஒர்க் இருக்குது. நோட்டீஸ் பண்ணுங்க, பார்டரில் இருக்க ஐ மீன் பாடியில் இருக்க அதே டிசைன் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய கலர் காம்போஸில் எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்து காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், செக்டு பேட்டர்னில் ப்ளூ கலர் சாரீ, இங்க் ப்ளூவில் ஸ்கை ப்ளூ சாரீங்க. செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 750 வரும். ஏன்னா பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்டு பேட்டர்னில் ஜரி ஒர்க் இருக்குது. அதனால ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சாரீ ஒரு ஒரு டிசைனில் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே இது ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க. ஸோ அடுத்தது இது பாருங்க, ஒரு மாதிரி ஆனியன் பிங்க்ல கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 வருதுங்க. ஆனியன் பிங்க் வித் க்ரீன், அதாவது ஒரு பீகாக் க்ரீனுங்க. செமையாக இருந்துச்சு. ஸோ நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா அழகழகான சாரீஸ் நிறைய இருந்ததுங்க. அதில் சிலதெல்லாம் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ அடுத்தது இது பாருங்க, செம்மையா இருக்கு. நல்லா காக்கி கலர் வித் டார்க் ப்ரௌன்ல சூப்பராக இருக்கு. ஸோ ஒரு ஆனியன் பிங்க் பார்த்தோம்ல, அதையும் ஓப்பன் பண்ணலான்னு பண்ணாங்க. ஏன்னா அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஒரு மெட்டாலிக் டைப்ல இருக்கு. மெட்டாலிக் ஆனியன் பிங்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் க்ரீன்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் நல்லா புட்டா ஒர்க் இருக்கிற மாதிரி பார்டர் வச்ச பிளவுஸுங்க. செம்ம சூப்பராக ரிச்சான பல்லு, ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ரொம்ப அழகா இருந்தது பாருங்க, சூப்பரா இருக்குங்க. சாரியே பார்த்தீங்கன்னா அந்த கலர் காம்போ பிளஸ் அந்த கலரே நல்லா ரிச்சான கலர், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸும் உங்களுக்கு நல்லா அழகா அந்த மாதிரி க்ரீன்ல தான் வரும். ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீங்க. இதெல்லாம் நீங்க வேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா யாருமே இந்த ப்ரைஸ்க்கு வாங்குனீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரிச்சா இருந்துச்சு. அடுத்தது நீங்க பாக்குறது எல்லோ பாக்குறீங்க, நல்லா மஸ்டர்டுங்க. மஸ்டர்ட் வித் ப்ளூல டிஃப்ரெண்டான ஒரு காம்போ. இதுவும் ரொம்ப அழகா இருந்தது இந்த சாரி பாக்குறதுக்கு. ஸோ பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம தான் ஓப்பனே பண்றோம்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்ல ஒரு கோல்டு கலர்ல அழகான ஒரு சாரி, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. நல்ல ஒரு டார்க் ப்ளூ, நல்ல ஒரு பீகாக் ப்ளூனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லை. இங்க பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல் பாருங்களேன், சான்ஸே இல்லை. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு அழகா அந்த ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சா இருக்குங்க. அது அந்த கோல்டன் கலர்ல அந்த கோல்டு கலர் ஜரி வந்து உங்களுக்கு சரியா தெரியல, பட் ரொம்ப ரிச்சா இருந்துச்சு. கலர் காம்போ அதை விட சான்ஸே இல்லைங்க, ரொம்ப சூப்பரா இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பார்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரி பார்டர் கிடையாதுங்க, நார்மல் பார்டர் கொடுத்துருக்காங்க. மற்ற சாரீஸ் மாதிரி கிடையாது, இது ஜரி பார்டர் கிடையாது. இதுல உங்களுக்கு நார்மல் கலர் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா மட்டும் உங்களுக்கு ஜரி ஒர்க் இருக்கு. இது ஒரு டைப் ஆஃப் சாரீங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் சில்க்லேயே பாத்தீங்கன்னா இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சில்க் சாரீஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு, எல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 499 மட்டும்தான். நம்புவீங்களா சொல்லுங்க? வெறும் 499 ரூபாய். அடுத்தது நம்ம பார்க்கறது இந்த சாரீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் 499 ரூபா மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலர் சாரி, அதாவது pista green with dark green saree. So அதையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஆக்சுவலாக ஒரு 2-3 சாரி ஓப்பன் பண்ணால் போதும் தாங்க வந்தேன். பட் கலரை பார்க்க பார்க்க இது ஓப்பன் பண்ணும் அது ஓப்பன் பண்ணணும்னு ஆசையே வந்துருச்சு. ஸோ அழகான பாருங்க, நல்ல அழகாக ஒரு மாதிரி டிஸ்டம்பர் கிரீன் வித் உங்களுக்கு அழகான ஒரு டார்க் கிரீன் பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. செம்ம சூப்பராக இருக்குது இந்த கலர், ரொம்ப வைப்ரண்டான ஒரு கலர் காம்பினேஷன், சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை. நல்ல ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இதாங்க பிளவுஸ், டிஷ்யூ பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக மற்ற இதுலாம் பார்த்தீங்கன்னா பிளெயினில் பார்டர் வச்ச மாதிரி புட்டாஸ் வச்ச மாதிரி கொடுத்தாங்களே, இதில் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்கொயர் பேட்டர்ன்ல, அது ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல ஜரி ஒர்க். செம்ம பியூட்டிஃபுல் சாரி, ரொம்ப எலிகென்ட்டான இருக்கும். நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரிச் அண்ட் ராயலா இருக்குங்க.
ஸோ நெக்ஸ்ட் நீங்க பார்க்குறது இந்த சாரீங்க.
ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இந்த சாரி பார்த்தீங்கன்னா நல்ல
டொமேட்டோ ரெட்ல பல்லு, பாடி ஃபுல்லா ஒரு காக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலயும் உங்களுக்கு பிங்க் ஜரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா வைப்ரண்டான ஒரு காம்பினேஷன், ரொம்ப சூப்பரா இருந்தது. ஒரு மாதிரி கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். நல்லா டொமேட்டோ ரெட்ல பார்த்தீங்கன்னா அதே ரெட் கலர்ல த்ரெட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு மாதிரி சில்க் த்ரெட் இருக்கும்ல, அதுல வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பாடி ஃபுல்லா அதே மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப வைப்ரண்டா இருந்துச்சு, சூப்பரா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது இந்த சாரீங்க. இது பாத்தீங்கன்னா ப்ளூ வித் டார்க் மரூன்ல பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 600 வருதுங்க. 600 வருது. 600க்கு பயங்கர ரிச்சான ஒரு சாரின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா மிச்சதெல்லாம் உங்களுக்கு பாடியில ஜஸ்ட் ஒரு புட்டாஸோ இல்லை ஜஸ்ட் ஒரு சரி ஒர்க்கா இருந்தது. இதுல பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு காப்பர் சரியில ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்களே பாருங்க. இது வந்து இந்த சாரி எனக்கு வந்து வீடியோல பாக்குறத விட நேர்ல பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி பல்லு நல்லா ஃபுல்லா டிசைன் பண்ண மாதிரி நல்ல அழகாக ஜரி ஒர்க்ல அழகா இருந்ததுங்க. பிளவுஸும் பாத்தீங்கன்னா செம்ம ரிச்சான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன் பிளஸ் பயங்கர கிராண்டான ஒரு சாரி அப்படின்னு சொல்லலாம். எப்படி நம்ம முகூர்த்தம் சாரிலாம் ஃபுல்லா ஒர்க்ல இருக்கும் இல்லையா, ஃபுல்லா ஜரி ஒர்க், அதே மாதிரி தான் இது பாத்தீங்கன்னா செம்ம ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன். இது மாதிரி நிறைய காம்பினேஷன் இருக்குங்க. பட் எனக்கு ஜஸ்ட் அப்படியே ரேண்டமா பார்த்ததுல கண்ணில் தென்பட்டதை உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா பிளவுஸா வரும்னு நினைக்கிறேன்.
ஸ்ட்ரைப்டு பிளவுஸ் மாதிரி வருது. ரொம்ப ரிச்சான சாரிங்க, அட்டகாசமா இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா சாரீஸுமே அழகாக இருக்குங்க. எனக்கு தான் பார்த்தீங்கன்னா எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. அப்படியே தேடிட்டே இருந்தேன், எதை காட்டலாம் எதை காட்டலான்னு. அப்புறம் ஃபைனலி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால இதை எடுத்துட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாதிரி லாவெண்டர் ஷேட், ஒரு ஆஷ் கலர்னு சொல்லாங்க. ஆஷ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகாக ஜரி ஒர்க் பண்ண மாதிரி பாடி ஃபுல்லாக ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா navy blue blouse, plain blouse கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் ஏதாவது பைப்பிங் மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், இல்லை ஜரி ஒர்க் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இதான் பாடி பார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஆஷ்ல உங்களுக்கு டார்க் பர்பிளில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் தான் சொல்லும். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது அழகான ash colour with purple colour border and பல்லுங்க. பல்லு ஆஸ் யூஷுவல் ரொம்ப ரிச்சான பல்லு. பாடி ஃபுல்லாக ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் காப்பர் ஜரி போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிச்சாக இருக்குங்க எல்லா சாரியுமே. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்குது. கலர் மட்டும்தான், கலர் கான்ட்ராஸ்ட் மட்டும்தான் வேறு வேறையாக இருக்குது. ஸோ அடுத்தது பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஆஷ் வித் ரெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மரூன் வித் க்ரீனு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீலாம் வந்து ஒரு பட்டு சாரியோட கலர் காம்பினேஷன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரிஜினல் பட்டு சாரி இருக்குல்ல, அந்த கலர் காம்பினேஷன் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 599 வரும். சாரிக்கு தகுந்த மாதிரியும் அதோட டிசைனுக்கு தகுந்த மாதிரியும் ஃபேப்ரிக்கு தகுந்த மாதிரியும் உங்களுக்கு ரேட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதுவும் அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ட்ரெடிஷ்னல் கலர் காம்போ அப்படின்னு சொல்லாங்க. சூப்பராக இருந்தது. நல்லா ரிச்சான ஒரு பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே க்ரீனில் வந்துடும். பாடி பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக மரூனில் உங்களுக்கு காப்பர் ஜரி போட்ட மாதிரி இருக்குது பாருங்க. அவங்களே வாங்கி ஓப்பன் பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணுறதை பார்த்துட்டு இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரி. மொத்தத்தில் தாராளமாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வாங்கலாம். யோசிச்சு பாருங்களேன், 499க்குலாம் ஒரு பட்டு சாரினா கண்டிப்பாக பரவாயில்ல தானே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து Shiva Textile விசிட் பண்ணீங்கன்னா இந்த பார்ட்டுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய சாரீஸ் எடுங்க. ஒன்றுக்கு 2-3 சாரீஸே எடுக்கலாம். அந்த ரேஞ்சில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அடுத்தது இந்த சாரி பாருங்க, பிங்க்ல ஜரி வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரிங்க. இதோட கலர் காம்பினேஷன் கண்டிப்பா நான் பார்க்கணும், எனக்கே ரொம்ப ஆசையா இருக்கு. 499க்கு இந்த கலர் காம்பினேஷன் அட்டகாசமான கலர் காம்பினேஷனுங்க. நல்ல வைப்ரண்டான கிரீன் வித் பிங்க், அழகான ஒரு பட்டு சாரியோட ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னாலும் பிளவுஸ் உங்களுக்கு பிங்க்ல வந்துடும். பல்லு பாத்தீங்கன்னா நான் காமிச்சேன் இல்லையா, கிராண்டா இருக்கு பாருங்க. செம்மையான சாரிங்க, சான்ஸே இல்லை. நீங்களே சொல்லுங்க. இது பாருங்க, ரொம்ப 499க்கு இந்த சாரினா நீங்க நம்புவீங்களா சொல்லுங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஆக்சுவலா இது ஒருத்தர் எடுத்துட்டாங்க, அவங்ககிட்ட இருந்து நான் வாங்கி உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். பார்த்தோன்னே அவங்க நான் எடுத்து பார்த்துட்டு இருக்கும் போதே என் கையில இருந்தே அவங்க வாங்கிட்டாங்க. ஆக்சுவலா சரி நம்ம ஒரு கிளான்ஸ் உங்களுக்கு இது எடுப்போம், வீடியோ எடுத்துட்டு கொடுப்போம்னு சொல்லி நான் அவங்ககிட்ட வாங்கியிருக்கேன். ஸோ பார்த்துட்டு அப்புறம் கொடுத்துட்டேன். ரொம்ப அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. அடுத்தது இது அதே மாதிரி ப்ளூ வித் பிங்க் பாருங்க. என்னதான் இருந்தாலும் எனக்கு இந்த ஃப்ளூரசன்ட் கிரீன் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரிச்சான கலெக்ஷன், பட் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல பார்த்தோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் உங்களுக்கு செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.